ஓகே, பயப்படலன்னா அப்படியே இருங்க. கொஞ்சம் மேலே தூக்கிக்கோங்க. Okay, silent. ஆ, ஏன்னா ஜின்னு வந்துருச்சுன்னா யார்
ஆண்ட்ரோஸு.
படம் இன்னும் முடியல, ஆரம்பிக்கவே இல்லை இன்னும், இருங்க. ஸோ இதை கழட்டிடுங்க, கழட்டிடலாம், விட்டுருங்க விட்டுருங்க. ஓகே, ஸோ இதை எடுத்து இங்கே வச்சிடலாம். இப்போது ஜின்னு வந்துருச்சுன்னு இப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகும். உங்கள் ரைட் ஹேண்ட் நீட்டிக்கோங்க. Close your eyes. உங்களுக்கு கையில் ஏதாவது டச் பண்ணுற ஃபீல் இருந்ததுன்னா நான் கேட்கும் போது சொல்லணும், சரிங்களா? ஓகே, நான் கேட்கும் போது தான் சொல்லணும். அது வரலாம், அப்படியே இருங்க. யாரும் ச சத்தம் போடக்கூடாது, ஓகேங்களா? சத்தம் போடாதீங்க. சரி, நீங்களும் சத்தம் போடக்கூடாது. நார்மல். No no, open your eyes. மைக்கில் சொல்லலாம்.
ஆமா. Two times.
Two times. எந்த இடத்துல? இங்கே அண்ட் இங்கே. நான் உங்களை டச் பண்ணேன்னா? நான் உங்களை டச் பண்ணவே இல்லை. அவர்கிட்ட கேளுங்க. ஸோ அங்கே யா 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 ஸோ அந்த இடத்துல அங்கே ஒரு ஸ்பூன் இருக்குது பாருங்கள், எடுத்துக்கோங்க. அங்கே ஒரு ஸ்பூன் ஜின் ஆ ஜின் பாக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இங்கே வச்சிடலாம். ஓகேங்களா? அந்த ஸ்பூன் பாருங்கள், ஆர்டினரி ஸ்பூன் தானே? ஓகேவா? இங்கே வந்து நின்னுக்கோங்க ப்ரோ. இப்போ நீங்கள் என்னை விட ஸ்ட்ராங் தானே? நீங்கள் என்னை விட ஸ்ட்ராங் தானே?
தெரியலையே.
ஆமாம், ஸ்ட்ராங் தான். கை அப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக வைங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க, டைட்டாக வச்சுக்கோங்க.
ஓகே, சரி.
இப்போது என் உடம்புக்குள்ளே ஜின்னு வந்துருச்சுன்னா நான் உங்களோட ஸ்ட்ராங் ஆயிடுவேன். டைட்டாக வச்சுக்கோங்க கையை.
Okay okay okay.
Okay, Ready? நல்லா டைட், டைட்டாக, இன்னும் டைட், டைட்டாக, இன்னும் டைட்டாக. எஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குது. எஸ், இப்போது அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. Wait a second. இப்போ பெட்டிக்குள்ளேருந்து ஜின்னு என் உடம்புக்குள்ளே வருது. ஓகே, டைட்டாக வச்சுக்கோங்க. எவ்வளோ டைட்டாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ டைட்டாக வச்சுக்கோங்க. சரி, அகெயின் எவ்வளோ டைட்டாக வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. பட் நீங்கள் டைட்டாக வச்சுருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. But I can S A one second one second. திரும்பி இப்போ அந்த ஜின்னு என்கிட்டேருந்து அப்படியே வெளில போகுது. அவ்வளோதான் பேச்சு. டைட்டாக வச்சுருக்கீங்களா? எஸ், பாருங்க. ஸோ இப்போ இந்தளவு இப்போ திரும்பி ஸ்ட்ராங் ஆகிட்டார். என்னை விட வேறு யார் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது? வேறு யார் இருக்காது. ஏன்னா இவர் நானும் பேசி வச்சுருக்கேன் உங்களுக்கு தோணுது. வேறு யார்? ஐயப்பன் யார்? ஆ வாங்க வாங்க. ஐயோ ஆளு ப பக்காவாக இருக்காரே, வாங்க ஐயப்பன் உட்காருங்க, உட்காருங்க. இப்போ இப்போதாங்க உட்காருறீங்க, மறுபடியுமான்னு கேட்குறீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா.
இதை நான் கை நீட்டி இங்கே ஜின்னுன்னு எழுதிருக்கேன். இங்கே கை நீட்டிகிட்டே வரேன். ஸ்டாப் சொல்லுங்கள், ஓகேவா? எங்கே இங்கே அடிக்கிறோமோ அவருக்கு அங்கே ஃபீல் ஆகும். ஸ்டாப் சொல்லுங்கள். ஸ்டாப். இந்த இடத்துல அடிக்க போகிறோம்.
பிரதர் ஏன் எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கீங்க? காலை சேர்த்து வச்சுக்கோங்க. அது வந்து நீங்கள் தான் பிரதர் செய்ய போகிறீங்க. இங்கே வாங்க, இப்படி வச்சு புஷ் பண்ண போகிறீங்க. உங்களோட ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. பெல்லெல்லாம் யாரும் தொடக்கூடாது. ரெடி ப்ரோ? அவர் பேர் என்ன? ஐயப்பன். ஆ okay, one two three push பண்ணுங்க. Just again push. You feel anything? உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆனிச்சா? இல்லை இல்லை, இங்கே வாங்க, இங்கே வாங்க ஐயப்பன் வாங்க. நீங்கள் என்னோட ஸ்ட்ராங் தானே, வாங்க. என்ன ஈஸியாக தூக்கிடலாம்ல, தூக்குங்க என்ன. யா, எவ்வளோ அழகாக தூக்குறாருல. பிடிச்சிக்கோங்க என்ன, அப்படியே பிடிச்சிக்கோங்க. இருங்க, வெயிட் வெயிட், டைட்டாக பிடிச்சிக்கோங்க, டைட்டாக டைட்டாக அப்படியே பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. இருங்க, என் உடம்புல ஜின்னு வர வைக்க. ஓகே, இப்போ தூக்குங்க, தூக்குங்க. ஏன் உங்களை இதில் உட்கார வச்சு அழகாக தூக்கிடலாம். அதை பண்ண முடியாதுங்க கண்டிப்பாக. Thank you, ஒத்துக்கிறேன் நான். அவருக்கு நல்லா இருக்கு, சூப்பராக சொல்லிட்டு போயிட்டாரு. ஓகே, அந்த ஸ்பூன் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்களா? ஆர்டினரி ஸ்பூன் தானே? ஓகே பிரதர், இங்கே பாருங்கள், it's all different கார்ட்ஸா? ஏதாவது சேமாக இருக்கா? இல்லை, எதுவுமே சேமாக இல்லைல்ல. நீங்கள் ஒரு ரெண்டு கார்டு எடுங்க பிரதர். ஏதாவது டூ கார்ட்ஸ், டூ கார்ட்ஸ் அப்படியே எடுத்துக்கோங்க, கையில் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அது சின்ன நம்பர் முன்னாடி வச்சுக்கோங்க, பெரிய நம்பர் பின்னாடி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் கேமராவில் காமிச்சிடலாம். ஷோட்டு கேமரா, எல்லாத்தையும் கேமரா அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஏந்திரிச்சுன்னு காமிச்சிடலாம். அண்ட் ஒன் மோர் பிரதர், நீங்கள் ஒரு கார்டு எடுங்க. அதில் ஏதோ ஒரு கார்டு எடுத்து கேமரா காமிச்சிருங்க. கேமரா காமிச்சாச்சா? பிரதர் உங்கள் பேர் என்ன? Godwin. I need a help sir. உங்கள் உங்கள் கை நீட்டிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட், லெஃப்ட் ஹேண்ட், அது ரைட் ஹேண்ட். ஓகே, உங்களோட லெஃப்ட் ஹேண்டை டைட்டாக இந்த புக்கை இது மேலே வச்சுருவோம். மேலே கை வச்சு மூடிக்கோங்க. மேலே கை வச்சு, மேலே இப்படி கை வச்சு மூடிக்கோங்க. Okay, don't move. Brother, உங்கள்கிட்ட ரெண்டு கார்டு எடுத்திருக்கீங்க இல்லையா? நீங்கள் ஒரு கார்டு எடுத்திருக்கீங்களா சார்? நீங்கள் எடுத்த கார்டு என்னது? It's a four of spade, தெரியுதுங்களா? இப்போ இந்த ஃபோர் ஆஃப் ஸ்பேட் அப்படி நாலாக மடிச்சிருவோம். மடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்னோட ரைட் ஹேண்ட் சைடில் வந்து நின்னுக்கோங்க. இதை இங்கே வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்படி வந்துருங்க. ஜஸ்ட் இதை ப்ளோ பண்ண ஊதுங்க. ஊதிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான், டிஸப்பியர் ஆயிரும். பிடிச்சிக்கோங்க, அதை பிடிச்சிக்கோங்க. இப்போ இது யார்கிட்ட தூக்கி போட போகிறோன்னா, இங்கே ரேண்டமாக இப்படி நிறைய பேர் இருக்காங்க. கண்ணை முடிக்கோங்க, க்ளோஸ் ரைஸ். நான் கையை நீட்டிகிட்டே வரேன். மைக்கில் ஸ்டாப் சொல்லணும், மைக்கில் மைக்கில் ஸ்டாப் சொல்லணும். ரெடி? Close eyes.
நான் கண்ண முடிக்கணும். ஓகே ஓகே,
ஆமாம், க்ளோஸ் ரைஸ். ரெடியா? Look at that. Stop சொல்லுங்கள்.
ஸ்டாப்.
ஸ்டாப்.
ஓகே
அவர் ஜார்ஜ் சார் ஏஞ்சிக்கோங்க. நீங்கள் தான் ஏஞ்சி முன்னாடி வாங்க. முன்னாடி வந்து நீங்கள் வந்துடுங்க.
மாமா மாட்டிக்கினியா?
Sir நீங்கள் என்ன கார்டு எடுத்தீங்க? Four spade, four spade. நீங்கள் ரைட் ஹேண்டா லெஃப்ட் ஹேண்டா? Right hand. So check ஒரு ரைட் பாக்கெட். ஓகே, அப்போ செக் ஒரு left pocket. You have a card? Yes, open it. So four of spade. Show to everyone.
ஆகா ப்ரோ, இது என்ன செய்யுது?
நீங்கள் ஆ அதுதாங்க அதுக்குள்ளே போயிடுச்சு.
ஓ, போயிடுச்சா?
இதை பிடிச்சிட்டே இருக்கீங்களா நீங்கள்? ஓகே, அது அங்கே போயிடுச்சு. இப்போ இது போயிடுச்சு இல்லையா? இதை ரெண்டு பீஸாக கிழிச்சிடலாம், நாலு பீஸாக கிழிச்சிடலாம். இதை இதை கையில் பிடிச்சிக்கோங்க. கையில் பிடிச்சிட்டு இப்படி கையை இப்படி மேலே தூக்கிட்டிங்கன்னா என் பேக் பாக்கெட்லேருந்து ஒன்று எடுத்து கொடுக்கலாம். உங்களோட செல்ஃபோன் இந்தாங்க. ஓகே, உங்கள் செல்ஃபோன். ஆனால் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து நவுந்துக்கோங்க பிரதர். ஜின்னு அங்கே தான் இருக்குன்னா நம்ம வந்து டப்புன்னு வந்து அது அது போயிடும், ஏஞ்சி போயிடும். அது பய பயப்படாதீங்க பயப்படாதீங்க. அது ஜின்னு போயிடுச்சு. இப்போ வந்து ஜின்னு இப்போ ஃபுல் எனர்ஜி எனக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே. ஸோ அதனால் everybody look at that spoon. Okay, watch this. It's bend. தெரியுதுங்களா? பெண்ட் ஆயிடுச்சு. சரி, ரியல் பெண்டு தான். நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. Okay, so look at that again. அப்படியே பெண்ட் ஆகும். நீங்கள் தானே எல்லாரும் கையில் வச்சுருந்தீங்க, எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தீங்க. பட் இதை ஃபோக்கஸ் the energy, உங்களோட எனர்ஜி, இந்த ஜின்னோட எனர்ஜி ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் நல்லா வளைஞ்சிரும். வளைஞ்சி எல்லாரோட மனசுலையும் ஜின் வந்து இடம் பிடிச்சிரும். அதே மாதிரி உங்களோட படம் மிக சிறப்பாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you once again. Thank you very much. Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you brother. ஆ இல்லை இல்லை, புக்கு புக்கு. ஆ எஸ் பிரதர், நீங்கள் என்ன என்ன கார்டு எடுத்தீங்க? ஏந்திரிச்சுக்கோங்க.
Seven three
seven three. அதை ஃபர்ஸ்ட் நம்பர் சின்னதாக வச்சுக்கோங்க.
த்ரீ தான், three seven three.
Three seven, அதாவது தேர்ட்டி செவன், தேர்ட்டி செவன். ஓகேங்களா சார்? அந்த புக் இருக்குல்ல, அந்த புக்கை மட்டும் கொடுங்க. அப்படியே இருங்க. தேர்ட்டி செவன் பேஜ் ஓப்பன் பண்ணுங்க.
கிழிஞ்சிருக்கு.
தேர்ட்டி செவன் பேஜ் மட்டும் இவர் செலக்ட் பண்ண பேஜ் மட்டும் கிழிஞ்சிருக்கீங்க பாருங்க. ஏன் தெரியுங்களா? ஆ ஜின்னு ஜின் ஜின்னு ஜின்னு வந்து அது நாலாம் படிச்சு, அஞ்சாம் படிச்சு, ஆறாம் படிச்சு. ஸோ இது வந்து டைம் ட்ராவல் ஆகி அவரோட வாட்ச் கடியில் இருக்கும். லுக் அவுட் ஒரு வாட்ச் சார். உங்கள் வாட்சை பாருங்கள். உங்களோட சார், உங்களோட வாட்ச் தான் சட்டைக்குள்ளே இருக்கு பாருங்கள். அது எடுங்க, அந்த பேப்பர் இருக்குது பாருங்கள். என்னன்னே தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. உங்களோட பேப்பர் தானே? எஸ். ஸோ இந்த பேப்பர் எப்பயோ கிழிச்சதில் இப்போ தான் வந்து ஜின்னை கிழிச்சிட்டு போயிட்டு எக்ஸாக்டாக அது மேட்ச் ஆகும் பாருங்கள் கிழிச்சது. Yes, thank you very much. Thank you, நன்றி, வாழ்க வளமுடன். Thank you.
ஜின் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்டே வேலையை காமிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ thank you, thank you. அதை நான் பார்த்துக்கிறேன், விடுங்க விடுங்க.
But super, thank you once again, thank you so much ஊடக நண்பர்கள்.
Thank you, thank you bro. விடுங்க விடுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ லேட் ஆனப்போ கூட நீங்க நின்று சப்போர்ட் பண்ணதுக்கு.